நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ.
சித்து, வேற லெவலில் இருக்க டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குது தெரியுமா? அந்த தீம், அப்புறம் இந்த பின்னாடி இருக்கிற அந்த ஃப்ளவர் டெக்கரேஷனாக இருக்கட்டும், அந்த எல்லாமே வேற லெவலில் இருக்கு. எப்படி சித்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்கீங்க? அட ஷாம், இது எல்லாமே கான்ட்ராக்ட் பேஸ் தான். கான்ட்ராக்ட்க்கு ஒரு ஆள் எடுத்தோன்னா அவங்க எல்லாமே நம்ம ஹால்டிலேருந்து, மெகந்திலேருந்து, சங்கீத்லேருந்து, என்கேஜ்மெண்ட்லேருந்து, ரிசப்ஷன்லேருந்து, மேரேஜ்லேருந்து எல்லா டெக்கரேஷனுமே அவங்களே பார்த்துப்பாங்க. நம்ம வந்து ஐடியாஸ் மட்டும் கொடுத்தா போதும். நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் தான் நான் பண்ணேன். இந்த மாதிரி பண்ணிருங்க, இந்த ஃப்ளவர்ஸ் வச்சு இப்படி டெக்கரேஷன் பண்ணிடுங்க, இந்த கலரில் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும்ட்டு ஐடியா மட்டும் கொடுத்தேன். மற்ற எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. வேற லெவலில் இருக்குது சித்து. உள்ளே வரும்போதே அந்த வாத்து, அப்புறம் அந்த ஃப்ளவர், எல்லோ ஃப்ளவர் சூப்பராக இருந்தது. அதை பார்க்கவே ரியலி இம்ப்ரெஸ்டு நான்லாம். ம் thank you Gautham. சரி, எங்கே நம்ம ஆளுகள்லாம் யாரையுமே காணோம், நம்ம பார்க்கவே இல்லையே. இது நம்ம ஆளுங்களா? அண்ணா, அவங்க உங்களோட ஒய்ஃபு இன்னும் ஆளுனே நினச்சிட்டு இருக்கீங்களா என்ன? ஐயோ ஆமாடா, அதான் என் ஒய்ஃபை காணோம், அப்புறம் சத்யா, அப்புறம் வித்யா, பிங்கி, யாரையுமே காணுமே. அதனால தான் கேட்டேன். நம்ம ஆளுன்னு சொல்லிட்டேனோ, சாரி சாரிடா. நல்லா வருவடா நீனு. எல்லாருமே உள்ளே தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானும் போய் பார்க்கவே இல்லை. போய் எல்லாரையும் பார்த்துட்டு வந்துருவோமா? ஹலோ சீனியரே, நீங்கள் போய் உங்கள் ஆளை பாருங்க, நான் போய் என் ஆளை பார்க்குறேன். எல்லாரும் போய் அவங்க உங்கள் ஆளை பாருங்க, ஓகேவா? கூட்டாக சேர்ந்தா அது வேலைக்கு ஆகாது. எல்லா எல்லாரும் அப்புறம் ஒரே இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க, நம்மளால அவங்க கிட்ட பேசக்கூட முடியாது ஃப்ரீயா. ஸோ அதனால எல்லாரும் தனித்தனியாக போய் அவங்க ஆளை பாருங்க. ஓகே டீலா? <laughs> நல்ல டீல் தான். ம் எனக்கு ஓகேடா. என்னது உனக்கு ஓகேவா? டேய், முதல்ல உங்க அப்பா அம்மா வந்துட்டாங்களான்னு பாரு. சித்து, நீங்க போய் மாப்பிள்ளை வந்துட்டாரான்னு பாருங்க. உங்க ரெண்டு பேருக்கும் அந்த டியூட்டி தான் இப்போ. நீ வித்யா பக்கத்துல போவே கூடாது, குன்னே போடுவேன் உன்னைய. டேய் காண்டு பிடிச்சவனே, ஏன்டா வித்யா பக்கத்துல போக கூடாதுன்னு சொல்ற? அவ எல்லோ ட்ரெஸ் போட்டுப்பாடா, எப்படி இருப்பான்னு நான் பார்க்கலடா, போய் பார்க்கணும்டா. அதெல்லாம் நீ அப்புறமா பார்த்துக்கோ. முதல்ல மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்களா, அப்புறம் உங்க அப்பா அம்மா வந்துட்டாங்களா, ஷால் வந்துட்டாங்களா, எல்லாம் போய் பார்த்துட்டு வா. அதுக்கப்புறமா நீ போய் வித்யா பார்க்கலாம். ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் எங்க ஆளை போய் பார்க்குறோம். சீ, உன்னையெல்லாம் போய் சேர்த்து வச்ச பத்தியா, என் முத்திய செருப்பால அடிக்கணும்டா. எவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்கு இந்த மேரேஜ் பண்ணி வச்சோம், ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆக கூட பண்ணிருப்ப போல இருக்கேடா நீ.
ஏ ஷாமா, அநியாயத்துக்கு போய் சொல்லாதடா. நம்ம என்னடா பண்ணோம் அவன் மேரேஜ்ல? எல்லாமே கடவுள் செட்டிங் தான்டா. நம்ம எதுவுமே பண்ணலடா. நீ அவன் சொன்ன மாதிரி போய் உங்க அப்பா அம்மா வந்துட்டாங்களா, அப்புறம் மாப்பிள்ளோட வந்துட்டாங்களா, நீங்க ரெண்டு பேரும் போய் பாருங்க என்ன. நாங்க போய் எங்கால பார்த்துட்டு வந்துடுறோம். என்ன சொல்ல வரீங்க கௌதம், வினய்? நாங்க ரெண்டு பேரும் என்ட்ரன்ஸ்க்கு போய் மாப்பிள்ளைய வரவேற்கணும். நீங்க போய் உங்க ஆளை பார்க்க போறீங்க ரெண்டு பேரும், அப்படிதானே? நல்லபடியா போய் பாருங்க, ஓகேவா? அவன் லேட்டா பார்த்தாலும் லேட்டஸ்டா பார்ப்பான், அவன் பார்த்துட்டு போறான். நீங்க முதல்ல கிளம்புங்க கிளம்புங்க. சித்து, ஏன் சித்து நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஷாம். இப்போ போய் நம்ம என்ட்ரன்ஸ்ல போய் நின்று மாப்பிள்ளைய வரவேற்றுருவோம். அதுக்கப்புறமா உள்ள போயிட்டு நீங்க வித்யா கூட ரொமான்ஸ் பண்ணுங்க, பேசுங்க, என்ன வேணா பண்ணுங்க. நான் வந்து யாரையும் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண விடாம பார்த்துக்கிறேன், ஓகே? ஹை, அப்படியா சொல்றீங்க? ஆம், அப்புறம் ஓகே சித்து, வாங்க நம்ம என்ட்ரன்ஸ் போகலாம். நான் இங்கே தான் இருக்கோம். தம்பியை கூட வச்சுக்கிட்டே எங்கள் அக்காவை எப்படி கரெக்ட் பண்ணலான்னு நீங்கள் ஐடியா கொடுத்துட்ருக்கீங்க, நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. மறந்துட்டீங்களா என்ன? அதானே. ஆத்தி, ஆமாம், இவனுங்க இங்கே தானே நிற்கிறானுங்க. அதை மறந்துட்டு நம்ம பேசிட்டு இருக்கோமே சித்து. பரவாயில்ல ஷாம், அவங்களுக்கு தான் தெரியும்ல, அவங்க சும்மா கலாய்க்கிறாங்க. என்னடா மாப்பிள்ளைங்களா, சீரியஸா பேசுறீங்க? சீரியஸாக பேச கிடையாது மாமா. பட் இருந்தாலும் தம்பின்ற மரியாதை, மச்சான்ற மரியாதை கொடுக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும், நாங்கள் மாமான்ற மரியாதை கொடுத்து சைலண்டாக நிற்கிறோம்ல, அது மாதிரி நீங்களும் மச்சான்ற மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? ஆம், அது சரிதான் மச்சான். இன்னுமே உங்களுக்கு மரியாதை கொடுத்துட்றோம். நீங்கள் போய் இதை உங்கள் அக்காட்ட எதுவும் சொல்லிட போறீங்க, ஓகே? ம் அந்த பயம் இருக்கட்டும் மாமா. சரி போங்க, போய் அவங்கவுங்க அவங்க ஆளை பாருங்க. ஏன்டா நீங்கள் உங்கள் ஆளை பார்க்க போலியா? ம் அது எங்க எங்கே இருக்கு? போங்க போங்க, உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு, நீங்கள் போய் பாருங்க. நாங்கள் வேற ஏதாவது பொண்ணு வருதான்னு சைட் அடிக்கிறோம். என்னடா மாப்பிள்ள ரொம்ப வருத்தப்படுற மாதிரி இருக்கு. வேணா பிங்கிட்ட போய் சொல்லுவோமா, அவ ஏதாவது பொண்ணு பார்த்து கொடுப்பா. ஐயோ மாமா, கதை கெட்டுது. போய் போய் யாருக்கிட்ட ஐடியா கேட்குறீங்க பாத்தீங்களா? அவன் இங்கே குழி தோண்டி புதைச்சிருவா. போங்க மாமா, போய் மாப்பிள்ளை வராங்களான்னு பாருங்க, போங்க. பரவாயில்ல, என் தங்கச்சினா எல்லாரும் பயப்படுறாங்க. சரி ஓகே ஓகே, எல்லாரும் டிஸ்மிஸ் ஆகுங்க. போய் போய் அவங்க ஆளை பாருங்க, அவங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை பாருங்க. ஏன்டா நீ போய் இப்போ மலர் பார்க்கணுமோ? யா அஃப்கோர்ஸ்டா, அவளை பார்த்தே ஆகணும்ல. எனக்கு எல்லோ ட்ரெஸ் போட்டிருப்பா, எவ்வளோ க்யூட்டாக இருப்பா. அவளையும் பார்க்கணும், என் தங்கச்சி, சாரி நம்ம தங்கச்சியும் போய் பார்க்கணும் இல்லடா. டேய் மலரை பார்க்க போறேன்னு சொல்லு, நம்ம தங்கச்சியை பார்க்க போறேன்னு பொய் சொல்லாத. அது சாக்கு தான் உனக்கு. ஆமாம் சாக்கு போர்வேன்ட்டு. வாடா, ரெண்டு பேருமே பார்ப்போம், வாடா. சரி வா, நம்ம போவோம், அவங்க அப்புறமா போட்டோம். ம் ஓகேடா, வாடா. வாங்க சம்மந்தி, welcome to haldi function.
வாங்க சம்மந்தி. Thank you அத்தா.
நன்றிப்பா.
நன்றிண்ணா. ம் அப்புறம் என்ன சம்மந்தி, உள்ளே போகலாம்ல, வாங்க. ம் போகலாம் சம்மந்தி.
என்ன மேடம், நீங்க உள்ள போலையா?
ம் போகணும் தான், உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போகலான்றதுக்கா நின்றுட்டேன்.
ஓ அப்படி வரீங்களா? சரி சொல்லுங்க, என்ன பேசணும்?
எங்க மாமா எங்கேயுமே காணோம்.
ஓ, இங்கே நிற்கிறீங்களா? கூட யாரு? மக்கியா அது? ஆமாம்.
ம் சொல்லுங்க மேடம், என்ன சொல்லணும்?
இந்த எல்லோ ட்ரெஸ் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்காத்தா, அதை தான் சொல்கிறதுக்கு கூப்பிட்டேன்.
ஓ அப்படியா, thank you thank you. ம் சேம் உன்னோட ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்கு, நீ அழகாக இருக்க.
என்னது அழகா இருக்கியா? இது வரைக்கும் என்னை வந்து பார்க்கல, நான் எப்படி இருக்கேன்னு சொல்ல இங்கே நின்று இவகிட்ட வரைஞ்சிட்டு இருக்க. கேட்டால் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன். இருடா மாமா, உனக்கு இருக்கு. ம் மாமா, ஷாம் மாமா அங்கே வரல, இங்கே தான் இருக்காங்களா?
ம் ஆமாடா, இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்றுட்டு இருந்தான், இப்போ தான் உள்ளே போனான் அவங்க அப்பா அம்மா வரவும்.
ஓ அப்படியா, என்ன பார்க்கணும்னு தோணல?
நீ அங்கே தான் போய் கேட்கணும்.
ம் சரி மாமா, நான் உள்ளே போகிறேன்.
ம் சரிம்மா. சீனியரே, என் பொண்டாட்டியும் உங்கள் ஆளும் இங்கே தான் இருக்காங்க. வித்யாவை இப்போ என்ன பண்ணுறது? ஷாம் அந்த பக்கம் போயிட்டான், இப்போ வித்யாவை அந்த பக்கம் துரத்தி விடணும். இப்போ சரி ஓகே, டீசெண்டாக நேரே கேட்டுடலாம். டேய் டீசெண்டாக நேரே கேட்டீங்கன்னா காரி துப்புவாடாவ. பரவாயில்ல சீனியரே, துப்புவ துப்ப தொடச்சிப்போம், வாங்க ஸ்ட்ரைட்டாக போய் பேசிடுவோம். ரைட்டு. ஹாய்.
வாங்க, எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்?
அடேங்கப்பா, என்னோட சத்யாவா அது? வேற லெவலில் இருக்கியம்மா, அழகா இருக்கு இந்த ட்ரெஸ்.
ம் நீங்களும் அழகாக தான் இருக்கீங்க.
Thank you. Kamali,
ம் சொல்லுடா.
இங்கே திரும்பி பாருமா.
ம் ம் பார்க்க முடியாது, சொல்லு இப்படியே.
என்ன சீனியர் பார்க்க மாட்றா? உனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் போலடா. போங்க சீனியர், முதல்ல வித்யாவை இங்கேருந்து காலி பண்ணலாம். ம் வித்யா,
என்னடா இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண போகிறீங்க, நான் எப்போ இடத்த காலி பண்ணணும் அப்படி தானே?
அடப்பாவி, எப்படிம்மா இவ்வளோ தீயா இருக்க?
ஆமாம், தீயாக இருக்காங்க தண்ணியாக இருக்காங்கன்ட்டு என் ஆள் வரல, அப்போது நானே கலந்துக்கிறது நல்லது தானே. அவன் எங்கே சுற்றிட்டு இருக்கானோ தெரியலையே. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது ரொமான்ஸ் பண்ணிட்டு இருங்க, நான் போய் என் ஆளை கண்டுபிடிக்கிறேன்.
அவன் வேற எங்கேயும் போல வித்யா, மாப்பிள்ளை உள்ள வராங்கல்ல, அதனால என்ட்ரன்ஸ்ல நிற்கிறான் அவங்கள வரவேற்கிறதுக்கு.
ஓ அப்படி, சரி ஓகே, நான் போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நான் கிளம்புறேன்.
Good girl.
C மூடு.
தேவையாடா அந்த அவமானம் உனக்கு?
அவளை அவளை ரசித்து கிடந்த விழிகள் வேறாரையும் பார்க்காதே. ஹே அவளை அவளை பழகி தொலைத்த இதயம் வேறாரையும் ஏ.
என்னடி அப்படியே பார்த்துட்டே இருக்க?
என்னோட கௌதம், நான் பார்க்கக்கூடாதா என்ன?
ம் பார்க்கலாம் பார்க்கலாம். என்ன இன்னைக்கு முன்ன விட ரொம்ப அழகா இருக்க மாதிரி இருக்கு.
ம் அப்படியா, சொல்லவே இல்லை.
ஆமாம், என் பொண்டாட்டி எல்லோ ட்ரெஸ்ஸில் எப்படி இருப்பான்னு பார்க்கறதுக்காக அவ்வளோ அவ்வளோ ஓடியாந்த தெரியுமா?
ம் பார்த்தாச்சா? உங்கள் பொண்டாட்டி எல்லோ ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்கா?
அவளுக்கு என்ன எல்லோ பூ மாதிரி இருக்கா, அழகா இருக்கா.
ம் எப்போ கௌதம் இப்படிலாம் பேச கற்றுக்கிட்டீங்க? இந்த வினை கூட சேர்றதுனாலயா?
இல்லடி, எல்லாமே எனக்குள்ளே தான் இருந்தது. உன்னை காதலிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாமே வெளிப்படுது. அதுக்கு எல்லாத்துக்குமே கிரெடிட்ஸ் உனக்கு தான் சேரும். ஹம், என்னை இப்படி பேச வச்சதுக்கு நீ தான் காரணம். நான் இப்படி சிரிக்கிறதுக்கும் நீ தான் காரணம். நான் இப்போ சந்தோஷமா இருக்கிறதுக்கும் நீ தான் காரணம். எல்லாத்துக்குமே நீ தாண்டி காரணம். நீ மட்டும்தான் reason, you only.
I love you Gautham.
I love you too D பொண்டாட்டி.
எனக்கென பிறந்தவள் நீயா, நிலவுக்கு துணை இந்த வானா வாழ்ந்தே.
என்னடா ஏதோ முத தடவை பார்க்குற மாதிரியே பார்க்குற?
ஆமாம், என் பொண்டாட்டி ஒவ்வொரு தடவையும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் அழகாக இருக்கா. இந்த எல்லோ ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்க தெரியுமா? வேற லெவலில் இருக்குடி. உன்னை வர்ணிக்காம நான் எப்படி இருக்க முடியும்? இப்படி அழகான ஒரு பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுட்டு எவனுக்காவது சிந்தனை வேற பக்கம் போகுமா சொல்லு? எனக்கு எப்போதுமே உன் மேலே மட்டும்தாண்டி இன்ட்ரெஸ்ட்.
ம் சரி, முதல்ல வேறு ஷர்ட் தானே போட்டிருந்த, நான் பார்த்தனே. அப்புறம் ஏன் இதை போய் மாற்றிட்டு வந்திருக்க?
அட ஏண்டி, அதில் ஏதோ கரைப்பட்டுருச்சா, நல்லா இல்லை. அப்புறம் நல்ல வேளை சித்து வேறு எல்லோ கலர் ட்ரெஸ் வச்சுருந்தாரு. அப்புறம் அதை தான் வாங்கி போட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ம் என்ன
ஒன்றும் இல்லை, உன்னை அப்படியே பார்த்துட்டே ரசிச்சுட்டே இருக்கணும்னு தோணுச்சு.
இப்போவா?
இப்போ மட்டும் இல்லடி அழகு பொண்டாட்டி, வாழ்க்கை முழுக்க எப்படியோ உன்னை பார்த்துட்டு ரசிச்சுட்டே இருக்கணுன்றது தான் என்னோட ஆசை. ஹம், உங்களுக்கு எப்படி?
என் புருஷனை நான் எப்போவுமே ரசிப்பேன். அவன் ஸ்பெஷலாக ட்ரெஸ் போடும்போது மட்டும் கிடையாது, எப்போவுமே ரசிப்பேன். அவன் தூங்கும்போது, அவன் சாப்பிடும்போது, அவன் என்கிட்ட பேசும்போது எல்லாத்துலேயுமே நான் ரசிப்பேன். தெரியுமா உங்களுக்கு?
ஹே, தூங்கும்போதெல்லாம் ரசிப்பியா? இது வரைக்கும் அது மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்கு?
ஏன் நடக்காம? இப்போ வீட்டுக்கு வந்து ஒன் மந்த் ஆக போகுது இல்லை, ஒன் மந்த்தில் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நீங்கள் தூங்குறத ரசிச்சிருக்கேன். நீங்கள் சாப்பிட்றத எப்போவுமே ரசிப்பேன். அதே மாதிரி நீங்கள் பேசுகிறதையும் நான் ரசிச்சுட்டே தான் இருப்பேன்.
அழகுடி, I love you பொண்டாட்டி. உன்னை இதே மாதிரி ஹாப்பியாக எப்போவுமே எப்போவுமே உன்னை லைஃப் லாங் இதே சந்தோஷத்தோட உன்னை வச்சுக்கணுன்றது தாண்டி என்னோட பெரிய ஆசையே.
எனக்கு என்னடா, நீ இருக்கீல்ல, நீ இருந்தாலே எனக்கு சந்தோஷம் தானாக வரும். I love you Vinay.
தந்தையும் தாயையும் தாண்டி வந்தாய் தோழிய இரண்டுமாய் என்றுமே நான் இருப்பேன். தோளிலே நீயுமே சாயும் போது.
முதல் நாள் பார்த்த வானப்பு துளி இல்லை உனக்கு. உறக்கம் விழிப்பில் கனவாய் உன்னை காண்பதே வழக்கம் எனக்கு. அருகினிலே.
ஏன் இங்கே தான்டா நிற்கிறாங்க ரெண்டு பேரும். ம் ஆமாம் ஆமாம்.
இதோ வந்துட்டானுங்க. இவனுங்களுக்கு வேற வேலையே இல்லை.
என்னது வேற வேலையே இல்லையா? டேய் உன்னால என்னையும் சேர்த்து அவமானப்படுத்துறாடா இவ. பரவாயில்ல, தம்பிக்காக இந்த அவமானத்தை கூட தாங்கிக்க மாட்டியாடா? சொல்லுடா சிவி. எல்லாம் என் நேரம்டா, போய் தொலை பேசு.
யாரு திட்டிட்டு இருக்க? வேற யாரு? இதோ வரான்ல என் அண்ணன்னு ஒருத்தன். ஒருத்தன் இல்லை, ரெண்டு பேரு. அவனுங்கள தான் திட்டிட்டு இருக்கேன். என்னது அண்ணனையா? யாரை சொல்ற? சுபி மாமா சிபி மாமாவே சொல்ற? அந்த ரெண்டு தண்டங்களையும் தான். இதோ உன்னை பார்க்க ஒன்று வந்திருக்கோம், அதுக்கு கூட ஜால்ராக்கு இன்னொன்று வந்திருக்கு. திரும்பி தொலை உன்னை பார்க்கறது தான் நிற்கிறானுங்க.
ஹலோ மலரு,
வாங்க மாமா.
இந்த ட்ரெஸ்ஸில் எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? அப்படியே எல்லோ ரோஸ் மாதிரியே இருக்க.
எல்லாம் என் தலையெழுத்து இதெல்லாம் கேட்கணுன்ட்டு. சி போங்க, அங்கிட்டு போய் லவ் பண்ணுங்க. டேய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? வா நம்ம ரெண்டு பேரும் உள்ள போவோம்.
மீ
உன்னதான் என்ன மீ அம்மின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. அந்த இடத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் என்ன வேலை? வா நம்ம உள்ள போவோம்.
அதுவும் கரெக்டு தான் பிங்கி. நமக்கு என்ன வேலை? இவன் கூட சுற்றி சுற்றி எல்லாரும் இவனை திட்டுறது இல்லாமல் என்னையும் சேர்த்து திட்டிட்டு இருக்காங்க. வா நம்ம ரெண்டு பேரும் உள்ள போகலாம்.
என்னை தவிர உங்களை யாரை திட்ட போறா? உங்களை கழுவி ஊத்துறது நானா மட்டும்தான் இருப்பேன். வா நம்ம போவோம். அம்மா தாய்ங்களா யாராவது வந்துட போறாங்க, பார்த்து பேசுங்க ரெண்டு பேரும், ஓகேவா? நாங்கள் போறோம்.
ஏய் நீங்கள் நில்லுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அடங்கொப்ப மவனே, உனக்கு ப்ராப்ளம் இல்லைடா. நீ பேசுகிற டைலாக்லாம் கெட்டு எங்களால் நின்றுட்டு இருக்க முடியாது. எங்கள் கார்லேருந்து ரத்தம் வந்துடும். ஸோ அதனால நாங்கள் போகிறோம். எங்கள் சேஃப்டிக்காக தான் நாங்கள் போகிறோம், உங்கள் சேஃப்டிக்காக ஒன்றும் கிடையாது. சி போங்கிட்டு.
என்ன பிங்கி அண்ணனை இப்படி திட்டுற?
இனிமேல் நின்னேன்னு வச்சுக்கவே இதுக்கு மேலே கேவலமாக திட்டுவேன். அதனால எங்களை போக விடு, நாங்கள் போயிடுறோம். ஏம்மா அவனை பார்த்தது போதும், பார்த்து பத்திரமா பேசிட்டு உள்ளே வந்து சேரு, ஓகேவா? ம் சரிடி. இதெல்லாம் எங்கே தெரிந்த போதுங்களோ. ம் சரி வாடா அண்ணா, நம்ம போகலாம்.
என் தங்கச்சி இவ்வளோ மரியாதையாக கூப்பிட்டதுக்கப்புறம் நான் வராமல் இருப்பேனா? வா நம்ம போய் அந்த பக்கம் யாருன்னா பொண்ணு இருந்தால் சைட் அடிப்போம்.
ம் சைட் அடிக்க போற? அந்த பக்கம் பொண்ணு இல்லையாண்டா, பீச் மணல் இருக்கு, அப்புறம் பீச் இருக்கான். உன்னை கொண்டு போய் அப்படியே முக்கி சாவடிச்சிட்டு வந்துடவா?
ஆத்தாடி இவ எம்ம கிராதகி, செஞ்சாலும் செய்வா. ஏம்மா தாயே, நான் எந்த பொண்ணையும் சைட் அடிக்கல, நீ வா நம்ம போவோம்.
ம் அந்த பயம் இருந்தா சரி வா.
அப்புறம் மலரு, உண்மையாகவே அப்படியே எல்லோ ரோஸ் மாதிரியே இருக்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு அந்த ட்ரெஸ்.
ம் நல்லா போய் சொல்கிறீங்க மாமா. எங்கே பெங்களூரில் பொண்ணுங்களை பார்த்து இந்த மாதிரி தான் போய் சொல்லுவீங்க போல.
சேச்சே அங்கெல்லாம் பொய்லாம் சொல்ல மாட்டேன் மலரு, உண்மை மட்டும் தான் பேசுவேன். பெங்களூர்ல பொண்ணுங்கெல்லாம் செம்ம க்யூட்டாக இருக்கும் தெரியுமா? அதுவும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேற லெவலில் இருப்பாங்க. என்னோட காலேஜ் பசங்க சூப்பராக இருப்பாங்க எல்லாருமே.
அப்படின்னா போய் அந்த பொண்ணுங்களே பார்க்க வேண்டியதானே, என்கிட்ட எதுக்கு வந்து பேசணும்?
ஒன்று சொல்லவா, கோவப்படும் போது நீ வேற லெவலில் க்யூட்டாக இருக்க. நீ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லையா, ஃபர்ஸ்ட் டைமும் பார்க்குறேனா, ரொம்ப க்யூட்டாக இருக்க மலரு.
ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் இடத்த காலி பண்ணுங்க, நான் என் ஃப்ரெண்டுக்கிட்டே போகிறேன். உங்ககிட்ட பேசலான்னு என்ன பார்த்தீங்களா, என்ன சொல்லணும்? இனிமேல் பெங்களூர்லேருந்து இங்கே வர வராதீங்க. அப்படியே வந்தாலும் என்கிட்ட பேசாதீங்க. பெங்களூர்லேயே இருங்க, பெங்களூர் பொண்ணுங்களே பார்த்து சைட் அடிங்க, பேசுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஓகே?
அப்படியே எங்கப்பா என்ன குட்டச்சிக்கு இவ்வளோ கோவம் வருது?
இங்கே பாருங்க, குட்டச்சி கிட்டச்சின்னு சொல்லாதீங்க, பார்த்துக்கோங்க. உங்களோட லைட்டாக தான் ஹைட் கம்மியாக இருக்கேன், அதுக்கு என்ன குட்டச்சின்னு சொல்கிறீங்க?
லைட்டாக ஹைட் கம்மியாக இருந்தாலும் ஹெவியாக கம்மியாக இருந்தாலும் குட்டச்சி குட்டச்சி தாம்மா.
ம், என்னை பார்க்க உங்களுக்கு அப்படி தான் தெரியும். உங்களுக்கு தான் பெங்களூர்ல இருக்க பொண்ணுங்க தான் தேவதை மாதிரி இருக்காங்க, நாங்களாம் அப்புறம் குட்டச்சி மாதிரி தான் தெரியும். இப்போ எதுக்கு பக்கத்தில் வந்தீங்க? யாருன்னா பார்த்தா அவ்வளோதான், தள்ளிப்போங்க.
அப்புறம் என்னோட மலர் கோவமா இருக்கா, அவளை சமாதானப்படுத்த வேணாமா நான்?
கோவப்படுத்தினதே நீங்கள் தானே, நீங்கள் ஏன் சமாதானப்படுத்தணும்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, கிளம்புங்க.
அப்படியெல்லாம் போக முடியாதுப்பா.
மாமா கிளம்புங்கன்னு சொன்னேன்.
ஏண்டி இவ்வளோ ஆசையாக மாமா மாமான்னு கூப்பிட்ற, எப்படி கிளம்ப முடியும் என்னால்?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் கிளம்புங்க.
ஹே மென்டல், நான் சும்மா சொன்னேன் மென்டல். பெங்களூர்ல இருக்க பொண்ணெல்லாம் அழகாக தான் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை விட என்னோட மலர் ரொம்ப அழகு தெரியுமா? நான் சும்மா உன்னை கலாய்க்கிறதுக்காக உன்னை கோவப்படுத்துறதுக்காக சொன்னேன். ஆனால் பரவாயில்ல, என்னோட மலருக்கு என் மேலே இவ்வளோ பொசசிவ் இருக்குல்ல.
ம், பொசசிவ்லாம் ஒன்றும் இல்லை, தள்ளி போங்க.
அடியே நான் தான் சொன்னேன்ல சும்மா சொன்னேன்ட்டு. உன்னை விட யார் எங்கே அழகா இருக்க முடியும் சொல்லு? நீ தாண்டி அழகு, இந்த உலகத்திலே நீ தான் அழகு.
ஒன்றும் தேவையில்லை.
நீ எனக்கு தேவைடி. எங்க லைட்டாக சிரி பார்ப்போம், இப்படி உருன்னு இருக்காத, எனக்கு பிடிக்கல.
ம், நீங்கள் சொன்னோன்னே சுவிட்ச் போட்ட மாதிரிலாம் என்னால் சிரிக்க முடியாது. நான் அப்படி தான் இருப்பேன். பார்க்க முடிஞ்சால் பாருங்க, இல்லைன்னா போங்க.
இல்லை இல்லை இப்போவும் அழகாக தான் இருக்கேன். ஸோ இப்படியே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. ஆனால் என்ன, நல்லா கோவத்தில் பார்க்கும்போது நல்லா முட்டை போண்ட மாதிரி இருக்கு மூஞ்சி. அப்புறம் ஃபேஸ் அழகாக இருக்காது பார்த்துக்கோ.
என்னது கோவத்தில் இருக்கும்போது முட்டை போண்ட மாதிரியா இருக்கு என்னோட ஃபேஸு?
ம் நம்பிட்டா நம்பிட்டா, அப்படியே எப்படியாவது பேசி சிரிக்க வச்சிருவோம். ம் ஆமாம் மலரு, அப்படிதான் இருக்கு. நீ சிரிச்சின்னா அழகான ரோஜா பூ சிரிக்கிற மாதிரி இருக்கும். நீ இப்படி இருக்காது, நல்லாவே இல்லை. சிரி, அப்பதான் நல்லா இருப்ப.
இப்போ ஓகேவா? அழகா இருக்கேனா?
ம் இப்போதாண்டி ரொம்ப அழகா இருக்க.
ம், ஓகே ஓகே.
நீ சொல்லும் சொல்லை ரசித்தேன், இதழ் சொல்லாததையும் ரசித்தேன், நீ செய்யும் யாவும் ரசித்தேன், இதம் செய்யாததையும் ரசித்தேன், உன்னாலே தானே நானும் என்னை ரசித்தேன்.
அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு எந்த அன்பு சேர்ந்திருக்கும், நெஞ்சில் வைத்து காத்திரு. அடி பேரழகே உன்னை சேர்ந்திடவே இந்த நாணயமோ சாட்சி இருக்கும்.
சரி ஓகே மாமா, நம்ம உள்ளே போகலாமா? எல்லாம் தேடிட்டு இருப்பாங்க.
ம் போலாமே.
ம் அப்புறம் மேடம், அத்தை வீட்டிலே செட்டில் ஆகிட்டீங்க போல. இங்கே வர்றது ஐடியா இல்லை போல. ஏய் அப்படிலாம் இல்லடி, அவங்க தான் மேரேஜ் இருக்கு, சரி ஒன் வீக் இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நானே இருந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் மேரேஜ் முடிஞ்சிச்சுன்னா இங்கே தான் இருக்க போகிறேன். ஓ அப்படி, சரி சரி சரி. எப்படி வீடெலாம் செட் ஆயிடுச்சா? நல்லா இருந்ததா வீடு? பிடிச்சதா? ம் நல்லா இருந்ததுடி. இங்கே எப்படி அண்ணன் வீடு அதே மாதிரி தான் அங்கேயும் இருந்தது. நல்லா இருந்ததுன்னா சின்ன வயசுல வந்ததுன்னு நினைக்கிறேன். அதுவும் விவரம் தெரியாத வயசுல வந்தது சென்னைலாம். இப்போ தான் வரேன் நான் உங்கள் வீடு இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமாக. நல்லா இருந்ததுடி. ஓ சரி சரி. எங்கடி சித்து அண்ணாவை காணா? ம் அவர் தானே என்ன மறந்துட்டாரு. அங்கே அந்த மகை கூட நின்று பேசிட்டு இருந்தார், பார்த்துட்டு தான் வந்தேன். என்னை தேடி வரட்டும், அப்புறம் இருக்கு அவருக்கு. ஐயோ இன்னைக்கு எங்கள் அண்ணனோட கதி அவ்வளோதானா? சரிம்மா பாவம் எங்கள் அண்ணன் பார்த்து செய் சரியா? ம் யார் பாவம்? உங்கள் அண்ணன் தானே? அவர் பாவம் இல்லை, நம்ம தான் பாவம். அது சரி. ஹே நைஸ் ட்ரெஸ் டி. ம் thanks D. ஒன்னது கூட அழகா இருக்கு. இந்த ஃபங்க்ஷனுக்காக எடுத்தது தானே அது? ம் ஆமாடி. ம் சரி சரிடி.
என்ன பண்ணுறாங்கோ இங்கே? சரி, கிட்ட போய் ஒரு அட்டண்டன்ஸ் போடுவோம்.
ஹாய் அண்ணா.
ஹாய்டாம்மா, எப்படி இருக்க?
ம் சூப்பராக இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ம் நான் நல்லா இருக்கேன்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்துட்டு கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா ஒரு வாரம் பார்க்காம இருந்தனால?
எங்கள் கதை பேசலண்ணா, உங்கள் கதை தான் பேசிட்டு இருந்தோம்.
என்னது எங்க கதையா? எங்க கதை என்ன கதைமா?
நான் இப்போ போகிறேன், அவளே என்ன கதைன்னு சொல்லுவா உங்ககிட்ட.
என்ன சொல்றா இவ? டேய் சித்து, ஏதாவது நீ பண்ணியா? யோசிச்சு பாடுறா. இல்லையே, அப்படி எதுவும் நம்ம பண்ணலையே.
சரி ஓகே, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் வரேன்.
ம் சரிடாம்மா. என்ன மேடம், என் மேலே கோவமா இருக்கியா?
நான் எப்போ உங்கள் மேலே கோவமாக இருக்க போகிறேன்? நான் எந்த கோவமும் இல்லை, நான் படுக்க சிவனே நின்றுட்டுருக்கேன்.
ரைட்டு, அப்போ கன்ஃபார்ம் கோவத்தில் தான் இருக்கா. ஏன்டி நான் என்ன பண்ணேன்?
நீங்கள் ஒன்றும் பண்ணல சாமி, நீங்கள் போங்க, போயிட்டு அந்த மகிட்ட பேசிட்டு இருங்க. எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க என்கிட்ட பேசி?
அடியே, மகிட்ட பேசிட்டு இருந்ததை பாத்தியா? அவ கேஷுவலாக எப்படி இருக்கீங்க அத்தான்னு கேட்டான். நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தேன். உங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு கேட்டா. நானும் உன் ட்ரெஸ் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு வந்தேன். நான் தான் சொல்லிட்டேன்லடி, அவங்க நாங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் தான், வேற ஒன்றும் கிடையாது.
ம் நீங்கள் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான், உங்களுக்குள்ள எதுவும் கிடையாதுன்னு எனக்கும் தெரியும். ஆனால் என்னவோ அவகிட்ட நீ பேசினா எனக்கு கோவமும் வருது மாமா.
அது லவ் பண்ணா வரதாமா செய்யும். அதுக்கு பேர் தான் பொசசிவ் டா செல்லம். பா, இந்த ட்ரெஸ்ஸு எடுக்கும்போது கூட அவ்வளோவா நல்லா இல்லடி. ஆனால் நீ போட்டதுக்கப்புறம் வேற லெவலில் இருக்கு. செம்ம அழகா இருக்க. அப்படியே என் கண்ணே பற்றும் போல இருக்கு. முதல்ல இந்த ஃபங்க்ஷன் முடிச்சோன்னே உனக்கு சுற்றி போடணும்.
ஆஹா சுற்றி போடுங்க சுற்றி போடுங்க.
ம் அப்புறம் சார் எப்படி இருக்கேன்னு சொல்லவே இல்லை.
சார் தானே, சாருக்கெலாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆல்வேஸ் சார் க்யூட்டாக தான் இருப்பீங்க.
ம் பாரு.
குயிலினமே குயிலினமே எனக்கொரு சிறகு கொடு.
முகிலினமே முகிலினமே முகவரி எழுதி கொடு. அவனிடமே அவனிடமே எனது கனவை அனுப்பு. இறகே இறகே மயிலிறகே.
என்ன அப்படி பார்க்குறீங்க?
அழகா இருந்தா பார்க்கத்தானே செய்யணும்.
ரொம்ப தான். அப்புறம் மாமா உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், இந்த டெக்கரேஷன் இந்த செட்டிங்ஸ் எல்லாமே எல்லாமே வேற லெவல் மாமா, சூப்பராக இருந்தது. எல்லாமே உங்களோட ஐடியா தானே, எனக்கு தெரியும். வேற லெவலில் இருக்கும் போதே.
அப்படியா, உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. என்னை விட பிங்கிக்கும் மலருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. பார்த்தாங்களா இல்லையா உங்களை?
ஐயோ எங்கடி இந்த பிஸியில் நான் அவளை பார்க்கவே இல்லடி. அவளை மட்டும் பார்க்காம விட்டேன்னு வச்சுக்கோ, என்னை கொன்றுவாளே.
கொல்லட்டும், நல்லா கொல்லட்டும். உங்களுக்கு மகியோட பேசலாம் டைம் இருக்கும், என் தங்கச்சியோட பேச டைம் இருக்காது.
அடியே நீ அவளை விட சண்டைக்கு வர, அவளே என்னை கொல்ல போறா என்ன வந்து பார்க்கலையேன்ட்டு.
சரி சரி, போய் பாருங்க அவளை.
ம் சரிடி, வா போவோம், நிறைய ஒர்க்லாம் இருக்கு வேற.
ஆமாம் ஆமாம், அண்ணன் வந்துட்டார்ல, போய் அக்காவை கூட்டிட்டு வரணும்ல, வாங்க.
ம் வாடி.